الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فيا أيها الناس اتقوا الله العظيم عز وجل وأطيعوه. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவில்லா அருளும் இணையில்லா கிருபையும் கொண்டு அகில உலகத்தை படைத்து, பரிபாலித்து, பராமரித்து, ரட்சித்து, பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற வல்லநாயன் அல்லாஹுக்கே அனைத்துலக புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்லாஹ் யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை படைக்கின்றான். அந்த அல்லாஹ் யஃஅலு மா யஷா, அவன் நாடியதை செய்கின்றான். அந்த அல்லாஹ் இன்னஹு ஹுவ அத்ஹக வ அப்கா, சிரிக்க வைப்பவன் அவனே, அழ வைப்பவன் அவனே. அந்த அல்லாஹ் இன்னஹு அமாத வ அஹ்யா, அவன் மௌத்தாக்குபவனும் அவனே, உயிர் கொடுப்பவனும் அவனே. வ அன்னஹு கலக ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா, ஆண் பெண் என்னும் இரு ஜோடிகளை படைத்தவனும் அவனே. அந்த அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத், அவன் தனித்தவன். அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன். லம் யலித், அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. வலம் யூலத், அவனுக்கு பெற்றோர்கள் இல்லை. லம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஈடாக, இணையாக, ஒப்பாக எந்த ஒரு உயிரினமும் எந்த ஒரு படைப்பினமும் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இல்லை என்பதாக இந்த புனிதனை நெஞ்சில் வைத்து சாட்சி கூறியவனாக, சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சீரேற்றமும் நபிக்குலக திலகர், மானுடத்தின் மகுடம், மாநிலம் போற்றும் மாமேதை, உலகத்திற்கு வந்த உத்தமர், கருணை கடல் காருண்ய வள்ளல், நற்குலத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் மீதும் எம் அண்ணல் பெருமானாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் அனைவரின் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் நல்லோர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. நாட்களுக்கெல்லாம் சிறந்த நாட்களாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் அல்லாஹ் தாலாவால் கடமையாக்கப்பட்ட ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்து நேர காலத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் சங்கைமிக்க மாணவர்களே, ஆலிம்களே, ஆசிரியர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழிந்து போகக்கூடிய இந்த உலகம், இந்த உலகம் என்பது அழிந்து போகக்கூடியது. சூரா ஆல் இம்ரானில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வமா ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த முழு உலகமும் ஏமாற்றக்கூடிய சுகம்தான், எல்லாம் ஒரு நாள் அழிந்துவிடும் அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் மட்டும்தான் நிலையாக இருக்கின்றான். எப்படி சூரத்து ரஹ்மானிலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், குல்லு மன் அலைஹா ஃபான், அனைத்தும் அழிந்துவிடும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் அழிந்துவிடும். வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். சங்கையும் மாண்புமிக்க இறைவனை தவிர அல்லாஹ் மட்டுமே நிலையானவனாக இருக்கின்றான். சூரத்துல் கஸஸிலே கூறுகின்றான், குல்லு ஷைஇன் ஹாலிகு இல்லா வஜ்ஹ. உலகம் மாத்திரமல்ல, இந்த அந்த சராசரத்தில் உள்ள ஏழு வானம், ஏழு பூமி, சந்திரன், சூரியன் அனைத்தும் அழிந்துவிடும் நிலையான இறைவனை தவிர. அந்த நிலையான இறைவன் நிலையான ஒன்றாக, நிலையான வாழ்வாக ஒன்று அமைத்துக் கொண்டிருக்கின்றான். அதுதான் மறுமையுடைய வாழ்க்கை. அந்த மறுமையுடைய வாழ்க்கைக்காக ஒரு நிலை நிலமாக நமக்கு கொடுத்திருக்கின்றான் இந்த இன்மையை. இந்த உண்மையை நாம் எந்த விதையை விதைக்கின்றோமோ அந்த விதையின் மூலமாக பயிரை நாம் மறுமையில் அறுவடை செய்வோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சூரத்து தஹரிலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅன் மத்கூரா. எப்படி மனிதனுக்கு ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்தில் அவனுக்கு பெயர் கூட இருக்கவில்லை. இந்த உலகத்தில் 100 வருடங்களுக்கு முன்னால் நமக்கு என்ன பெயர் இருந்தது, 100 வருடங்களுக்கு பிறகு நமக்கு என்ன பெயர் இருக்க போகின்றது? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகம் என்பது அற்பத்தனமானது, நிலையற்றது. இந்த உலகத்தை நாம் கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்றோம் எதற்காக? இந்த உலகத்தை ஆள வந்தவர்கள் அல்ல நாம். இந்த உலகத்தின் மூலமாக மற்றொரு உலகத்திற்கு, மற்றொரு வாழ்க்கைக்கு தயாராக வந்தவர்கள் என்பதை நாம் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. பெயர் சொல்லாத பரவாயில்ல, பெயர் சொல்லப்படாதவர்கள் நாம். இந்த உலகத்தில் நமக்கு பெயரை தந்தவன் அல்லாஹ், ஆலிம் என்ற பட்டத்தை தந்தவன் அல்லாஹ், மனிதன் என்ற பட்டத்தை தந்தவன் அல்லாஹ், வியாபாரி என்ற பட்டத்தை தந்து நம்மை பாதுகாப்பவன் அல்லாஹ். அவனுக்காக இந்த உலகத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. உலகத்தில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினால், உலகத்தில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினால் நீங்கள் மௌத்தாகினாலும் உங்களுடைய பெயரை அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான். அதே நீங்கள் அல்லாஹ்வை இந்த உலகத்தில் சந்தோஷப்படுத்தவில்லை என்றால், நாம் அல்லாஹ்வை இந்த உலகத்தில் சந்தோஷப்படுத்தவில்லை என்றால், நாம் எவ்வாறு மரணம் அடைகின்றோமோ அப்பொழுதே அல்லாஹ் நம்முடைய பேரை குழி தோண்டி புதைத்து விடுவான். அவ்வாறுதான் சகோதரர்களே, அது யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய நோக்கம் நம்முடைய நோக்கம் துன்யாவாக இருக்கக்கூடாது. நம்முடைய நோக்கம் ஆகிரா, நம்முடைய நோக்கம் சுவனம். உலகமல்ல நம்முடைய நோக்கம். சகோதரர்களே, நாம் உலகத்தில் ஆளாண்டவர்களா? இல்லை. உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ சிறந்தவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இறுதி வரை, கடைசி வரை ஒரு பெயர் இன்று வரை நிலைத்து இருக்கிறது என்றால் 13 கோடியே 30 லட்சம் மனிதர்கள் அவருடைய பெயரை வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதுதான் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எங்கே அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவர்களை விட சிறந்தவர் இந்த உலகத்தில் இருக்கின்றார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக தங்க போவதில்லை சகோதரர்களே. அப்புறம் எதற்காக நாம் இந்த உலகத்தை கட்டி ஆழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இந்த உலக சுகபோக மோகங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, ஒரு வார்த்தையை சொன்னார் முஹத்திஸ் அப்துல் ஹக் திஹலவி அவர்கள் நபிகளாரை பற்றி பாரிசி மொழியில் கூறினார், பஹ்தஸ் துஹாப், பஹ்தஸ் துஹாப், பஸ்ரத்து ஃபீ குஸ்ஸா முக்தஸ்ஸா. யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நான் சுருக்கமாக சொல்கின்றேன், இறைவனுக்கு பின்னால் எல்லாமே நீங்கள் தான். அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை எங்கே சகோதரர்களே? இந்த வாழ்க்கை என்பது யாரையும் நிரந்தரமாக தள்ளி வைக்காது. மறுமைக்காக நாம் இந்த வாழ்க்கையை நாம் பயன்படுத்த வேண்டும். அவர்களுடைய சக்கராத்துடைய நேரம் எப்படி இருந்தது? புகாரியிலே வருகின்றது, அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே கூட அவர்கள் அண்ணலாரை வைக்கவில்லை. தன்னோடு மார்போடு நெஞ்சோடு ஒட்டி அணைத்து வைத்திருந்தார்கள். அப்பொழுது அண்ணலார் கூறினார்கள், ஆயிஷா, லா அஸாலு அஜிது அலம الطعام الذي அகல்து பிகைபர். கைபரே, கைபர் போரன்று நான் எனக்காக நான் சாப்பிட்ட உணவு, அதாவது கைபர் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு யூத பெண்மணி அன்னலாரிடத்திலே நெஞ்சூட்டப்பட்ட ஒரு உணவை, இறைச்சியை எடுத்துக்கொண்டு வருகின்றார். அண்ணலார் அந்த உணவை கடித்தவுடன் அந்த உணவு பேசியது, அந்த இறைச்சி பேசியது, நாயகமே, என்னை சாப்பிட்டு விடாதீர்கள், என்னோடு அவர் நெஞ்சு கலந்திருக்கின்றார் என்பதாக கூறியது. ஆயிஷா, அன்று எனக்கு அந்த வலி இருக்கவில்லை, ஆனால் இன்று அந்த வலியால் என்னுடைய நரம்புகள் துண்டு துண்டாக இருக்கின்றது போல் இருக்கின்றது. ஆயிஷா எப்படிப்பட்டவர், உலக தலைவர், இந்த உலகத்தில் சாதித்து சென்றவர். அவருடைய சக்கராத் முதற்கொண்டு வேதனையோடு தான் இருந்தது. சகோதரர்களே, பக்கத்தில் தண்ணீர் வாளியை வைத்திருந்தார்கள். தண்ணீரை அள்ளி தண்ணீர் ஊற்றிக் கொண்டு சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். உலக தலைவர் அவருடைய கடைசி வார்த்தை, சக்கராத்துடைய வார்த்தை எவ்வாறு இருந்தது? லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்களும் ஒரு பருப்பை கூட இந்த உலகத்தில் சம்பாதிக்கவில்லை என்றால் இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருந்தால் நீங்கள் இறைவனுடைய சன்னிதானத்தில் நீங்களும் ஒரு VIP. சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் நாம் எதையும் கொண்டு போவதில்லை மறுமைக்காக. நாம் மௌத்திற்கும் சக்கராத் உண்டு. இன்னலில் மௌத்தி லசக்கராத். மௌத்திற்கும் சக்கராத் உண்டு சகோதரர்களை, நாம் மறந்துவிடக் கூடாது. தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் எவ்வாறு இருந்தது, அவருடைய சக்கராத்துடைய நிலை எவ்வாறு இருந்தது? தன்னுடைய வாப்பா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் தன்னுடைய வாப்பாவிலே கூறினார்கள், யா வகர்ப அபதி, என்னுடைய வாப்பாவிற்கு வந்த படக்கூடிய கஷ்டமே என்னுடைய வாப்பா படக்கூடிய கஷ்டமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத் வருத்தத்தோடு தன்னுடைய மகளிடத்திலே கூறினார்கள், லைஸ அலா அபீகி குர்புன் பஅதல் யௌம். இதற்கு பிறகு உன்னுடைய வாப்பா கடைசி, இது வாப்பாவுடைய கடைசி கஷ்டம், இதற்கு பிறகு அவர்கள் கஷ்டமே படமாட்டார்கள், சுவனத்தில் செல்வார்கள். சகோதரர்களே, இந்த உலகம்தான் கஷ்டமும் நஷ்டமும் உடையது. இப்போது நீங்கள் கஷ்டப்பட்டால் மறுமையில் நாம் சுவனத்தில் இருக்கலாம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மறுமைக்காக நாம் இந்த உலகத்தை தயார் செய்ய வேண்டும். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்து விட்டு சென்றார்கள். கபரிலே இன்று நிம்மதியாக இருக்கின்றார்கள். எத்தனை வருடங்கள், எத்தனை வருடங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எத்தனை வருடங்களாக முஸ்லிம்களாக இந்த உலகத்திலே உலா வந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இஸ்லாத்திற்காக செய்தது என்ன? அல்லாஹ்விற்காக நாம் செய்தது என்ன? ஆனால் நாம் இன்று கண்ணை மூடி கபரிலே படுத்தால் நமக்கு யோசித்து பாருங்கள், நாம் எத்தனை பள்ளிவாசல்களை உருவாக்கினோம், எத்தனை மஸ்ஜிதுகளை உருவாக்கினோம், மதரசாக்களை உருவாக்கினோம். நம்மால் பாவத்தை விட்டவர் எத்தனை? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் மாறினோமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகம் என்பது ஏமாற்றக்கூடிய சகோதரர்களே. நாம் இந்த லிஸ்ட் நம்மிடத்தில் இருந்தால் நாம் கபரிலே நிம்மதியாக தூங்கலாம். எவ்வளவு கெட்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் கஷ்டத்தோடு தங்க கட்டிலில் படுத்து உறங்கக்கூடியவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறங்கி இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய சக்கராத் எவ்வாறு இருந்தார்கள் இருந்தது. அவர் கடனோடு மரணம் அடைந்தார். உலகத்தின் ஆட்சியை, உலகத்தின் மூன்று பகுதியில் இரண்டு பகுதியை தன்னுடைய ஆட்சியின் கீழ் வைத்திருந்தார். ஆனால் அவருடைய மரணம் எவ்வாறு இருந்தது? கடனோடு தான் மரணம் அடைந்தார்கள். ஏன்? அவர்களுக்கு இந்த உலகத்தை பற்றி தெரிந்திருந்தது, மறுமைதான் அவருடைய இலக்காக இருந்தது. ஆகவே உண்மையில் அவர்கள் மறுமைக்காக உழைத்தார்கள். சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் வக்ஃபை முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார்கள். அவர்கள்தான் தராவிகை ஜமாத்தோடு வித்திட்டார்கள். இப்படிப்பட்டவர், இப்படி அனைத்து நன்மைக்கும் சொந்தக்காரர்களாகத்தான் திகழ்ந்தார்கள் சகோதரர்களே. எப்படி ரோம், பாரசீகம் அனைத்தும் அன்று அவர்களுடைய காலத்தில் இருந்தது. ஆனால் நீங்கள் மஸ்ஜித் நபவிக்கு சென்று பார்க்கலாம், 17வது வாயிலை எழுதியிருக்கும் பாபு உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாயில் என்பதாக எழுதியிருக்கும் என்றால், ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள், அதற்கு பாபு உமர் என்று எழுதாமல் பாபு கதாஇ தைனி உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய கடனை அடைத்த வாயில் என்பதாக எழுதலாம் என்று கூறினார்கள். அந்த இடத்திலே உமர் ஒரு வீடு இருந்தது. அவர்கள் மரணம் அடையும் பொழுது கடனோடு மரணம் அடைந்தார்கள். அந்த வீட்டை விட்டுத்தான் கடனை அடைத்தார்கள். எப்படி வாழ்ந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் ஏன் இவ்வாறு வாழ்ந்தார்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எல்லாம் அறிந்திருப்போம் Umar ibn Abdul Aziz. Umar ibn Abdul Aziz அவர்கள் யார்? 41 நாட்டுக்கு ஒரே ஒரு ஜனாதிபதி ஒரே நேரத்தில். எப்படி? ஆனால் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு அமைந்தது தெரியுமா? அவரிடத்திலே அவர்களுடைய பிள்ளைகள் வந்து கேட்கின்றார்கள், கதன் அல் ஈத், நாளை பெருநாள் இருக்கின்றது. வலாக்கின் வலைஸ இந்தனா லிபாசுன் ஜதீத் நல்பசுஹா, நாம் அணிவதற்கு புத்தாடை இல்லை, உடுப்பு இல்லை, புதிய உடுப்பு இல்லை என்பதாக தன்னுடைய தந்தையிடத்திலே அவர்களுடைய மகன்கள் வந்து கூறினார்கள். ஆனால் அவர்கள் கூறியது என்ன தெரியுமா? அவர்கள் என்ன கூறியது என்ன தெரியுமா? யா பனாத்தி, என்னுடைய பெண் பிள்ளைகளே, என்னுடைய அன்பிற்குரியவர்களே, லைஸல் ஐது லிமன் லபிஸல் ஜதீத், புத்தாடை உடுத்துவது ஈதல்ல, புத்தாடை உடுத்துவது பெருநாள் அல்ல. வலாக்கின்னல் ஐத லிமன் காஃப யௌமல் வஈத், யார் மறுமைக்கு அஞ்சி வாழ்கின்றார்களோ, எப்பொழுது நாம் மறுமைக்கு அஞ்சி வாழ்கின்றோமோ அந்த நாள் தான் நமக்கு ஈது என்பதாக கூறினார்கள். ஆகவே நாம் இந்த உலகத்தில் வாழ வந்தவர்கள் அல்ல என்பதை நாம் மனதில் நன்றாக பதிந்து வைத்திருக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை, நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் எவ்வாறு சஹாபாக்களுக்கு மட்டும் அல்லாஹ் மலையிலிருந்து வானத்தை இறக்கி, மலையிலிருந்து வானத்திலிருந்து மலையை இறக்கினான். சற்று சிந்தித்து பாருங்கள். அன்று இருந்ததும் ஒரே அல்லாஹ் தான், இன்று இருப்பதும் ஒரே அல்லாஹ் தான், என்றும் ஒரே அல்லாஹ் தான். ஆனால் அன்று இருப்பது வேறு முஸ்லிம்கள், ஆனால் இன்று நாம் இருப்பது வேறு. சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் மாற வேண்டும். இன்றிலிருந்து நாம் மாற வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எதற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம்? இந்த உலகத்தின் சொத்து சுகங்களை சேர்ப்பதற்காகவா? அப்படி போட்டி போடக்கூடாது. அல்லாஹ் கூறுகின்றான், வஃபீ ذَلِكَ فَلْيَتَنَافَسِ الْمُتَنَافِسُونَ. அல்லாஹ் கூறுகின்றான், ஏ போட்டி போடக்கூடியவர்களே, சொர்க்கத்தை அடைவதற்காக போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். மேலும் கூறுகின்றான், பயப்படக்கூடியவர்களே, அல்லாஹ்விற்காக பயப்படுங்கள், அல்லாஹ்விற்காக வாழுங்கள், அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான். தக்பீரை கட்டினால் நாம் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். அனைத்து விஷயங்களிலும், கடை வீதியிலும் வீடுகளிலும் அனைத்து விஷயங்களையும் நாம் நினைக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஆகிரத்துடைய சிந்தனை, இப்படி வாழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் நம்மை சிரித்த முகத்தோடு மௌத்தாக்குவான். எந்த முகத்தை வைத்து நாம் அல்லாஹ்வை சந்திக்க போகின்றோம்? எந்த தொழுகையை வைத்து நாம் அல்லாஹ்வை சந்திக்க போகின்றோம்? ஆனால் நம்முடைய தொழுகையை சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் தக்பீர் கட்டினால் விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் தேவையில்லை, ஏர்போர்ட் தேவையில்லை. ஆனால் நாம் இந்த உலகத்தையே நாம் சுற்றி வருகின்றோம். நம்முடைய சிந்தனைகள் சுற்றி வருகின்றது. நாம் தொழுகையை இருப்பது அல்லாஹ்வை மட்டும்தான். மறந்து விடக்கூடாது.
சஹாபாக்கள் தோட்டத்திற்கு மாத்திரம் அல்லாஹ் தாலா மழையை இறக்கினான். அன்றும் அதே அல்லாஹ் தான், இன்றும் அதே அல்லாஹ் தான் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மறுமைக்காக நாம் இம்மையை தயார் செய்ய வேண்டும் சகோதரர்களே. ஆனால் அன்று பத்ரு களத்தில் 313 சஹாபாக்களால் 5000 மலக்குமார்களை இறக்க முடிந்தது என்றால் நாம் இவ்வளவு முஸ்லிம்களாக வாழ்ந்து இருந்திருக்கின்றோம். நம்மளாலே இறக்க முடியாது. இம்மையை நாம் அல்லாஹிற்காக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் எதை சொன்னானோ அதன்படி வாழ வேண்டும். மறுமையின் விளைநிலமாக பயன்படுத்த வேண்டும். இந்த உலகத்தில் சுவனத்தில் பால் நாம் செய்து சுவனத்தின் விதைகளை நட்டால் நாம் மறுமையை அறுவடை செய்யலாம். சகோதரர்களே, பாவங்களை விட வேண்டும், ஹராத்தினை விட வேண்டும். எனவே நாம் இந்த உலகத்தில் மறுமையுடைய வாழ்க்கைக்காக தயார் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் தந்து புரிவானாக. பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுல் கரீம் மலிக்குல் கதீம் பர்ருர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புல் ஹலீம்.